ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களே, அவிட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க இந்த சனி பெயர்ச்சி சில நன்மைகள் உண்டு, சில இடங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு. முதல்ல நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பு இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி. யாரெல்லாம் நீண்ட நாளாக இந்த வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், அந்த மாதிரி வெளியிடங்களுக்கு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடிச்சு இருக்கிறது மாதிரியான சில வழிவகைகள் கிடைக்கும். அதற்கு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
மூணாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். என்ன ஒன்று, இந்த ப்ராசஸில் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும், ஆனால் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், கவலை வேண்டாம். புத்திர பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகளும் சில குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ, சின்ன சின்ன மெடிக்கல் இஷ்யூவுக்கு பிறகோ, மருத்துவ முறைகளுக்கு பிறகோ கண்டிப்பாக கைகூடி வந்துடும் குழந்தை பாக்கியம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக குழந்தை பாக்கியம் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோகம்னு நீங்கள் எந்த அமைப்புகளுக்குள்ளே வேண்டுனாலும் போயிருங்க. அந்த அமைப்புகளிலிருந்து படிப்படியாக நீங்கள் முன்னேற்றம் பெறுவதற்கான ஒரு சில வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தொழில் செய்கிறவங்க மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய முதலீடுகள் இப்போவே உள்ளே வைக்க வேண்டாம். சின்ன சின்னதான முதலீடுகளை போடுங்கள். அதிலிருந்து பொருளாதார ரீதியாக விருத்தியாகி மேலுக்கு வருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, ஏதாவது நீண்ட நாளாக ஒரு இடத்த போய் விசிட் பண்ணிட்டு வரணும், இல்லை டூர் போயிட்டு வரணும் அப்படின்னு ஏதாவது பிளான்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை குரூப் ஆஃப் பீப்புளோட இப்போ போயிட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. ஏதேனும் சொத்து பத்துக்கள் கை மாத்துறதுக்கோ விற்கிறதுக்கோ முயற்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அது பெரிதாக நடைபெறலை அப்படிங்கிற பட்சத்தில் அவற்றை விற்கிறதுக்கோ அல்லது கை மாத்துறதுக்கோ இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரி சகோதர உறவுகள் மேன்மை பெறும். ஆனால் அதே சகோதர உறவுகள் கடந்த காலங்களில் கசப்பாகவும் இருந்திருக்குன்னு வச்சுக்கலேன், இப்போ மேன்மை பெறும். மன அழுத்தம் கடுமையாக இருந்திருக்கும், இப்போ அது ஓரளவுக்கு அளவு குறையும். சரிங்களா? தீரும் நான் சொல்ல மாட்டேன், ராகு உள்ளே வராரு, ஆனால் அளவு குறையும். சரிங்களா? அந்த தேவையில்லாத மனக்குழப்பங்கள், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் இருந்து வந்த மிக கருமையான சோம்பல் தன்மை இதெல்லாம் குறையும். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அளவு குறையக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ ராகு மட்டும் அங்கே போகலைன்னா தீரவே தீரும். ஆனால் ராகு போகிறதுனால அளவு குறைகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவு லைஃப்பில் அப்படியே நிதானமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அல்லது சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மூணு விஷயம். ஒன்று, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாரை நம்பியும் ஜவாப் ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுத்துறாதீங்க, நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. யாரை நம்பியும் அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துறாதீங்க, டைமிங்கில் முடிக்க முடியாது, பேர் கெட்டு போயிடும். பொருளாதார ரீதியாக பெருசாக ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லை, அதனால் இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை ஓட்டணுமே தவிர பெருசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதுலேயும் போய் சிக்கிக்கிடக்கூடாது. ஆக இந்த விஷயங்கள்லாம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க.
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் நிதானத்தன்மையை பின்பற்றுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இடம் வாங்குறேன், சொத்து வாங்குறேன், வீடு வாங்குறேன், இல்லை தொழிலில் பெரிய முதலீடு போட்டுன்னு சொல்லிட்டு கடனை உடனே வெளியில் வாங்க, கடன் கிடைக்கும். ஆனால் கடனை வாங்கிட்டிங்கன்னா அடைக்கிறது ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருங்க. கடன் ரீதியாக பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ப்ரெடிக்ஷன். சரிங்களா? அதை கொஞ்சம் மீறாமல் இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் அன்பர்கள் பார்த்து வச்சுக்கிறது மிக மேன்மை தரும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உறவுகளுக்கு இடையில இருந்து அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், உறவுகள் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அவிட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாக இந்த காலகட்டம் பரவாயில்லை அப்படின்னு சொல்றக்கூடிய காலகட்டம் தானே தவிர பெருசாக வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை. அதே போல் மன வாழ்க்கையில் கொஞ்சம் அடிக்கடி முட்டிக்கிடும். திருமணமாகும், குழந்தை பிறக்கும், ஆனால் மன வாழ்க்கையில் அடிக்கடி முட்டக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் யாகாவர் ஆயினும் நாகாத்தல் வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் பின்பற்றியே தீரணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் ஓரளவு நிதான வளர்ச்சி உண்டு. சொந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குயிக்கான வளர்ச்சி இல்லை. சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வெளியூர் போயிட்டு வேலை வாய்ப்புகளை தேடுறது நல்லது. சொந்த ஊரில் தேடுறதை விட வெளியில் தேடுறது மிக மிக நல்லது. அனைத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் நான் சொல்கிற ஒரே ஒரு அறிவுரை இதுதான். ஸோ நிதானமாக இருங்க, பெரிதாக பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காதீங்க. இது ரெண்டை நீங்கள் பண்ணீங்கனாலே நல்ல முன்னேற்றம் உண்டு, நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.